ஹலோ வீவர்ஸ், பெண்களாய் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா நீண்ட சுமங்கலி பாக்கியத்தோடு குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நம்முடைய ஆசையை நிறைவேற்றி தருவதற்காக அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாள் தான் நாளைய நாள் நமக்கு வரப்போகுதுங்க. ஆமாங்க, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும், அதே போல திருமணமான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவருடைய ஆயுள் பலமானது அதிகரிக்கவும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கவும் பார்த்தீங்கன்னா நாம நாளைய தினத்துல ஒரு சின்னதாக பூஜையை நம்முடைய வீடுகளில் நாம செஞ்சுட்டு வந்தாவே போதுங்க. அதாவது ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இந்த பொருட்கள் இருந்தாவே போதுங்க. இந்த பூஜையை நம்ம சிறப்பாக அனுஷ்டித்து அம்பிகையுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை நம்ம பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். தற்போது இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பணமானது தேவைப்படுவது போலவே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எல்லோருமே நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு தாங்க இருக்கோம். ஏன்னா திடீர் திடீர்னு என்னென்ன பிரச்சனைகளோ உடல் ஆரோக்கியத்தில் வந்துட்டு தாங்க இருக்கு. அதனால தான் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போது பணத்தை நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அதே போல தாங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறோங்க. அப்படிப்பட்ட நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகவும் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சிறப்பான நாள் தான் நாளைய தினத்துல வந்திருக்கு. பொதுவாக பலருக்குமே தெரிஞ்சிருக்கும், தங்களுடைய கணவருடைய ஆயுள் பலத்திற்காக பெண்கள் இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்புங்க. பொதுவாகவே இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தாலி கயிறை பார்த்தீங்கன்னா பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அப்படி எந்த நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வதற்கு ஏற்ற ஒரு நேரமாக இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் இதுவரைக்குமே இந்த காரடையான் நோன்பெல்லாம் அனுஷ்டித்ததே கிடையாதுங்க. ஆனால் இனி நாங்கள் நாளைக்கு செய்யலான்ட்டு இருக்கோம், எங்களால் முறைப்படி விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சின்னதாக இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வீடுகளில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதுங்க. அது என்ன விஷயம், மேலும் தாலி கயிற்றை மாற்றுவதற்கு உரிய நேரம் என்ன அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/3/2024 வியாழக்கிழமை, அதாவது நாளைய நாளானது குருவிற்கு உரிய நாளிலேயே வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உரிய பஞ்சமி திதியிலேயே இந்த ஒரு காரடையான் நோன்பானது வந்திருக்குங்க. அதாவது பங்குனி மாத துவக்கம், மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாத துவக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பை நம்ம அனுஷ்டித்து வருவோங்க. பொதுவாகவே மாங்கல்ய பலமானது பெறுவதற்காகவும் பெண்கள் நீண்ட சுமங்கலி பாக்கியத்தோடு இருப்பதற்காகவும் தான் இந்த ஒரு பூஜையவே நம்ம அனுஷ்டித்து வரோங்க. இந்த ஒரு காரடையான் நோன்பை நம்முடைய வீடுகளில் அனுஷ்டித்து வருவதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இன்றி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா நிலைச்சி இருக்குங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த ஒரு அபூர்வமான நாள் வருங்க. ஸோ நாளைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய நாள் மாலை சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த காரடையான் நோன்பு, அதாவது விரதம் இருக்க முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த பூஜையை மட்டுமாவது உங்களுடைய வீடுகளில் நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்க. அதாவது காமாட்சியுடைய படம் இல்லைன்னா பராசக்தியுடைய படம் இருந்தால் அதை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த அம்மனுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையை வச்சிடுங்க. அந்த வாழை இலையில பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அதோடு கொஞ்சமாக பூவு இதெல்லாம் நீங்கள் வச்சுடுங்க. அதே போல் ஒரு வாழைப்பழம், அதாவது ஒரு வாழைப்பழம்னா 3 வாழைப்பழம், ஏதாவது கனி இருந்தால் அதையும் வைக்கலாம். கொய்யாக்கனி, மாதுளை கனி, இது போன்ற ஏதாவது பழங்கள் இருந்தால் அதையும் பார்த்தீங்கன்னா அந்த இலையில் நீங்கள் வைக்கணுங்க. அதே போல் தாங்க ரவிக்க துணி, அதாவது ப்ளவுஸு துணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வைக்கலாங்க. இப்படி வச்சு இந்த பூஜையை செஞ்சுட்டு வருவது ரொம்பவே மகத்தான பலனை கொடுக்க கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவிக்க துணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. ஒரு குட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு வந்து பிளேட் கிடைக்கும் இல்லையா, குட்டி குட்டியாக, அந்த பிளேட்டை நீங்கள் ஒரு 3 வாங்கிட்டு வந்து வச்சு கூட இன்றைய நாள் நீங்கள் மற்ற சுமங்கலி பெண்களுக்கோ இல்லைனா வந்து சாதாரணமாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ நீங்கள் இதை வந்து நீங்கள் தாம்பூலமாக கொடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுடுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெய் இருக்கு இல்லையா, நல்ல ஒரு பசு நெய்யை பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணியில் ஊற்றி நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்திடுங்க. தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், நெய்வேத்தியமாகத்தான் நம்ம நெய்யை வைக்கிறோம். ஸோ இப்படி நீங்கள் வச்சுட்டு மனதார வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் வந்து திருமணம் ஆகாமல் உங்கள் வீடுகளில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வெள்ளை நூலை எடுத்து அந்த வெள்ளை நூலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சளை வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. பிறகு இந்த நோன்பு கயிறையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு முன்பாக வச்சிடுங்க. தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் தாலி கயிறை வச்சு பண்ணுங்க. தாலி கயிறு நான் இதுக்கு இப்போ தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்பாக தாங்க மாற்றினேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாற்றினேன். ஸோ அதனால் இப்போ திரும்பவும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வெள்ளை நூலில் மஞ்சளை வந்து தடவிட்டு அந்த கயிறை பார்த்தீங்கன்னா நோன்பு கயிறாக பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுடுங்க. பிறகு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கயிறை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்துலையோ இல்லைனா கையிலையோ நீங்கள் கட்டிக்கலாங்க. இந்த ஒரு கயிற்றை பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா கையில் கட்டி விடுங்க. மிக விரைவிலேயே அவங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்ல திருமண வாழ்க்கையானது அமைய கொடுங்க. ஸோ இவ்வளவு தாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த பூஜையை மட்டும் செஞ்சிடுங்க. அதே போல் இல்லைங்க நான் இந்த நோன்பு அனுஷ்டிக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா விரதம் இருந்து முறைப்படி அனுஷ்டித்து வாங்க. பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு பிளேட் வாங்கி வச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அதில் உங்களால் பிளேட் கூட என்னால் அதாவது தட்டு வாங்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இதையாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நாளில் ஒரு 3 சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. கொஞ்சமாக நீங்கள் கொடுக்கும்போது ஒரு கில்லு பூவையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப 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 மகத்தான சிறப்பான பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த பூஜையை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது உங்களுடைய கணவருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும், வீட்டில் சந்தோஷம் நிலைத்து இருக்குங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய ஆரோக்கிய பலமும் அதிகரிக்கும். மேலும் கணவன் சத்தியவான் யமனுடைய பாச கயிற்றில் சிக்கி இருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்ரி கௌரி அன்னை அல்லது காமாட்சி அன்னையை நோக்கி கடும் விரதம் இருந்தாள். இந்த விரதத்தின் பலனால் யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள். அப்படி சாவித்திரி தனது அறிவின் திறமையால் பெற்ற ஒரு வரத்தின் பலனாகத்தான் தனது கணவருடைய உயிரையும் யமனிடம் இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய ஆசையையும் பெற்றுக்கொண்டாள். இந்த நாளில் நாமளும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய தாலி பாக்கியமானது பலப்படும், கணவருக்கு நீண்ட ஆயுளுடன் வாழ்வார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த ஆண்டு காரடையான் நோன்பானது மார்ச் மாதம் 14ஆம் தேதியான வியாழக்கிழமையாகிய நாளைய தினத்தில் வருதுங்க. கிட்டத்தட்ட இந்த நாளில் காலையில் பார்த்தீங்கன்னா 6:40 மணி முதல் 12:48 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நோன்பானது அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் 11 நிமிடங்கள் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் பகல் 12:40 மணி வரையிலான நேரத்தில் நம்ம தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். சரியாக இன்னும் சொல்லணும்னா 10:30 மணியில இருந்து 11:30 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் மாற்றிக்கொள்வது இன்னும் சிறப்பானதுங்க. திருமணமான பெண்கள் தனது கணவருடைய ஆயுள் பலப்படவும், திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல வரன் அமையவும் இந்த விரதத்தை நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் நீங்கள் அனுஷ்டித்து வரலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பாளுடைய படம் இல்லைன்னா அம்மன் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வைக்க வேண்டுங்க. ஒரு இலை போட்டு அதன் மீது பார்த்தீங்கன்னா சொன்னது போலவே வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை ஆகிய தாம்பூல பொருட்கள் வைக்க வேண்டுங்க. பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடுல சிறிது பூ சுற்றி அந்த இலையில வைக்க வேண்டும். ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூ சுற்றி இலையில வைக்க வேண்டுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இல்லைன்னா காராமணி சேர்த்து செய்யக்கூடிய கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து படைக்க வேண்டுங்க. கடைசியாக மிக முக்கியமாக உருவாக வெண்ணெய் சிறிதளவாவது அந்த இலையில வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டுங்க. பூஜை முடித்த பிறகு மஞ்சள் சரடினை மாற்றிக்கொள்ளலாங்க. மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய வழக்கம் இல்லாதவர்கள் நோன்பு கயிறை கழுத்துலையோ இல்லைனா கையிலையோ தாராளமாக கட்டிக்கொள்ளலாங்க. நீங்கள் இந்த நோன்பு இருந்த முழுமையான பலன், அதாவது இந்த காரடையான் நோன்பு விரதம் இருந்த முழுமையான பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.